வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Happy Navrathras to all of you. அனைவருக்கும் இனிய நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். கொலு வச்சாச்சு. இன்றைக்கி கொலுவோட முதல் நாள். நம்ம வீட்டில் ரெண்டு பிரசாதம் பண்ணுறோம். ஜிலேபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அரை கப் மைதா மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில், ஒரு பிஞ்ச் பேக்கிங் பவுடர், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர், கால் கப் தண்ணீர். இது அத்தனையும் சேர்த்து கட்டி இல்லாமல் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு வந்து பேட்டர் ரெடி ஆகிடும். ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடி மட்டும் அதில் போட்டுடலாம். அவ்வளோதான். இது வெரி சிம்பிள், ஈஸியாக பண்ணிடலாம். நம்ம எல்லாமே நம்ம வீட்டில் எல்லாம் இருக்கிற சாதாரணமாக இருக்கிற சாமான் தான். இப்போ அதுக்கு வந்து நம்ம சீனி பாகு வைக்க போகிறோம். ஒரு கப் தண்ணீர், ஒன்றரை கப் சீனி, அவ்வளோதான் தேவை. ஸோ முதல்ல பாத்திரத்தில் சீனியை போட்டு ஒரு கப் தண்ணீர் விட்டு மிதமான தீயில் அதை நல்லா தழைக்க வைக்கிறோம். அதில் ஏலக்காய் பொடியும் கலர் ஃபுட் கலர் ஆரஞ்சு கலரும் சேர்க்குறோம். ஒரு கம்பி வந்தோடனே அதை நிறுத்தி அதை தனியாக வச்சிடலாம். இப்போ நம்ம முதல்ல எடுத்து வச்சுருந்த பேட்டரோட எல்லா சாமானும் ஜிலேபி பண்ணுறதுக்குள்ளே அத்தனை சாமானையும் ஒரு பவுலில் போட்டு எண்ணெய் தண்ணி எல்லாம் சேர்த்துட்டோம். சேர்த்த உடனே இந்த மாதிரி மஞ்சள் பொடியும் போட்டதுனால ஒரு க கலரில் மாவு வந்துடுது. இப்போ நம்ம அடுப்பில் மிதமான தீயில் பாத்திரம் வச்சு இந்த மாதிரி ஒரு ஒரு ஜிலேபியாக புழியணும். இந்த ஜிலேபி புழியறதுக்கு இந்த மாதிரி ஒரு கோன், சாதாரணமாக நம்ம வீட்டிலலாம் இருக்கிற பிளாஸ்டிக் கவர் தான். அதில் ஒரு சின்ன ஹோல் ஒரு கார்னரில் போட்டு இந்த மாதிரி நான் மேலே ரப்பர் பேண்ட் போட்டு அதை ஃபில்லப் பண்ணி வச்சுருக்கேன். ஐசிங் கோன் உங்கள்கிட்ட இருந்தால் அதில் பண்ணலாம். பிளாஸ்டிக்கில் அந்த மாதிரி பிழியறதுக்கே நம்ம ஸ்குவீசிங் பாட்டில் கிடைக்கிது, அது இருந்ததுன்னா அதுலேயும் பண்ணலாம். ஸோ நான் இருக்கிறதுலே சிம்பிளாக எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன், அவ்வளோதான். ஸோ இது நல்ல ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு அது நல்லா கிறிஸ்பாக வெந்த உடனே சட்டுன்னு வெந்துடும். அதனால் இதை போட்டுட்டு எங்கேயும் போக வேண்டாம். உடனே எடுத்து அந்த லேசான வெது வெதுங்கிற சூட்டில் நம்ம அந்த சீனி பாகை வச்சுருக்கணும். அதில் நம்ம இதை போட்டு கரெக்டாக ஒரு நிமிஷம் வச்சா போதும். ரெண்டு பக்கமும் திருப்பி அதை எடுத்து ஒரு தட்டில் நீங்கள் அப்படியே அடுக்கி வச்சிங்கன்னா அழகாக கிறிஸ்பாக ஜாங் ஜிலேபி வந்து அரை கப்புக்கு முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் உங்களுக்கு இந்த சைஸ்க்கு வரும். இது ரொம்ப சுலபம் செய்கிறது, ரொம்ப அவசியம் செய்து பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்லேயும் எல்லா குழந்தைகளுக்கும் பெரியவங்களுக்கும் வந்து ரொம்ப ஃபேவரெட் இது. ஸோ இது அரைக்க கரைக்கெல்லாம் ஒன்றுமே தேவையில்லை. வீட்டில் இருக்க சாமான் வச்சு அழகாக நம்ம பண்ணிடலாம். இன்னொரு பிரசாதம் வந்து காராமணி சுண்டல். ஸோ அதையும் நான் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருந்தோம். கடுகு, உளுத்தம் பருப்பு, காயெல்லாம் போட்டு உப்பு எல்லாம் மிளகா வத்தல் எல்லாம் போட்டு அருமையாக ஒரு சுண்டல் பண்ணியாச்சு. இப்போ நைவேத்தியம் பண்ண போகிறோம். Thank you so much.